துவா அங்கீகரிக்கப்படும் இதுல எந்த மூமினுக்கும் சந்தேகரிக்க கூடாது ஆழ் மனதில் பதவி வச்சுக்கோங்க ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமா இப்படித்தான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ரூட் வச்சுக்கிறோம் நாங்கள் இதுதான் இன்றைக்குள்ள பிரச்சனை அதனாலதான் நிறைய பேர் துவாக்கள் அங்கீகரிக்கப்படவில்லைன்னு என்று முடிவெடுத்துறாங்க ஒருவர் துவா கேட்கிறார் யார்லாம் நான் எனது தொழில முன்னேறணும் நான் போட்டுக்கிற சொப்பு என்ன செய்யணும் முன்னேற வேண்டும் அப்படின்னு துவா கேட்கிறார் இவர் ஒரு வழிமுறை வச்சுக்கிறார் முன்னேற வேண்டும் என்ன என்ன வழிமுறை வச்சுப்பீங்க எல்லாரும் பொதுவா அடுத்த மாதம் இந்தியிட வருமானத்தை விட கஸ்டமர்ஸ் கூட வரணும் ஒரு ஆயிர ரியால் கூடணும் அதுக்கு அடுத்த மாதம் ஒரு ஐயாயிர ரியால் கூடணும் அதுக்கு அடுத்த மாதம் இன்னொரு ஒரு ஐயாயிரம் இயல் கூடணும் அல்லாஹ் துவாவை கபூல் செஞ்சுட்டா அல்லாஹ் தாதா துவா கபூல் செஞ்சிட்டாள் ஒரு துவா கேட்குறீங்க யாரெல்லாம் எனக்கு பிஸ்னஸ் முன்னேறணும் ஐயாயிரம் வருமானம் வந்திருந்தது மூவாயிரம் ஆகிடுச்சு மறுபடியும் இன்னும் அழுத்தமாக கேட்குறீங்க ரெண்டாயிரம் ஆகிடுச்சு இன்னும் அழுத்தமாக கேட்குறீங்க கடல் ஒஸ்ட் இன்னொரு அழுத்தமாக கேட்டிங்க நான் அடுக்கு போயிட்டீங்க என்ன இப்படி துவா கபூல் ஆயிட்டுன்னு முடிவு கொடுப்பீங்களா ப்பா இவ்வளவு துவா கேட்டேன் என்னமெல்லாம் கேட்டோம் என்ன செய்து நஷ்டமா போகுது இதுதான் எங்களது பிரச்சனை நாங்க வந்து இறைவனுக்கு வழி போட்டு கொடுத்திருக்கிறோம் இறைவன் இந்த ரூட்டில் தான் கபூல் செய்ய வேண்டும் நீங்க வந்து என்ன செய்றீங்க துவா கேக்குறீங்க இறைவன் யாருலாம் எனக்கு ஒரு மகள் இருக்கிறான் வயசு இருபத்தி ஏழு முப்பது திருமணம் நடந்துடணும் என்று பிரார்த்திக்கிறீங்க பிரார்த்தனை செய்து நீ பிரார்த்தனை செய்கிற நேரத்துல ஒரு நல்ல ஒரு கணவனை பேசி வச்சுக்கிறீங்க ஒரு நல்ல ஒரு மருமகன் அமைய போறாரு கவுபால போய் அழுது அழுது இந்த கல்யாணம் நல்ல முறையில் நடக்கணும் துவா கேட்குறீங்க துவா கேட்டு அடுத்த நாள் திருமணம் ரத்தாகிறது திருமணம் ரத்தாகி விடுகிறது வைங்க துவா கபூலாக நினைப்போமா நினைக்க மாட்டேன் ஏன் நாம போட்டிக்கிற ரூட் என்ன இந்த நம்ம தேர்ந்தெடுத்த கணவன் திருமணத்தை சிறந்த முறையில் நடக்க வைத்தல் தான் நம்ம துவாவுடைய அங்கீகாரத்துக்கான அடையாளம் நாட்டில் துவா கேட்குறீங்க என் குடும்பம் உறவுகளோடு நான் இருந்து என்ன செய்யும் நல்ல முன்னேற்றம் அடையணும் திடீரென நீங்கள் லொஸ்டாகி ஒரு நோயில் விழுந்து வெளிநாட்டுக்கு வர வேண்டிய நிலம் ஆகிடுச்சு நம்ம துவா அங்கீகரிச்சு நினைப்பீங்களா நினைக்க மாட்டீங்க இதுதான் நம்மளோட பிரச்சனை ஏன் நாங்கள் வந்து துவா கேட்கிற நேரத்திலே ரூட்டை வச்சுக்கிறோம் இப்படி நடந்தா தான் கபூல் ஆயிடுச்சு இல்லையா கபூல் இல்லை அன்புள்ள சகோதரர்களே அவ எவ்வளவு அறியாமையன்று பாருங்க ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் இறைவனுக்கு நாம் எப்பொழுதும் வழிமுறை சமைத்து விடக்கூடாது இறைவனுடைய வழிமுறை நம்ம நினைக்கிற வழிமுறையாக இருக்காது அது இறைவனுடைய வழிமுறை அது வேறுதாக இருக்கும் நம்மளுக்கு நம்ம சொல்லவே முடியாது இறைவன் அவனுக்குத்தான் ஒரு சூழல் இப்படி இப்படி போகணுன்னு இருக்கும் இறைவனுக்கு ஆயிரம் மெத்தன் இருக்கு அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறதுக்கு நீங்களே தெரியாத மாதிரி அல்லாஹுத்தால என்ன சொல்றான் வமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹு ஹஸ்பு யார் இறைவன் மீது தவக்கொள் வைக்கிறாரோ அவனுக்கு அவனே போதுமானவன் அதுக்கு முன்னால் என்ன சொல்றான் வம்மையத க இல்லாஹ ஹைஜ அல்லாஹு மஹ்ரஜம் ஒயர் ஜுக் ஹுமின் ஹைதுலாய யார் இறைவனை அஞ்சுகிறாரோ அவனுக்கு அல்லாஹுத்தாலாக பிரச்சனை விட்டு வெறியே வழியை காட்டுவான் அவன் நினைக்காத புறத்தால் அவனுக்கு உதவி செய்வான் அந்த ரூட் அவன் நினைத்திருக்க மாட்டான் அவனுக்கு அந்த ஐடியாவே இருந்திருக்காது புரியணும் நம்ம எப்போ ஒரு பிரச்சனை எப்படி பிரச்சனையை முன்னால வச்சு ஒன்றில் இப்படி தீரணும் அல்லது இப்படி தீரணும் அல்லது இப்படி தீரணும் வேறு வழியே இல்லை தற்கொலைக்காதான் முதல் காரணம் தற்கொலைக்கு மனசு என்ன முதல் காரணம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இதை தவிர வேறு வழியிலே நான் நினைப்பதான் முஸ்லீம்கள் நினைக்க கூடாது முஸ்லிம்கள் என்ன செய்யக்கூடாது இந்த உலகத்தை நான் கண்முன்னால் காணுகின்ற வழி மட்டும்தான் வழி என்று நினைத்திருந்தால் நிறைய நபிமார்களுடைய தோல்வி அடைந்திருக்கும் நிறைய நபிமார்களுடைய தாவத்தை என்ன செய்திருக்கும் அடைந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் அன்புள்ள சகோதரர்களே ஆழ் மனதில் வைங்க நஷ்டங்களாலும் இறைவன் சமைப்பான் பாதிப்புகளாலும் இறைவன் சமைப்பான் நமக்கு தெரிகின்ற தோதுவான சூழல் மட்டுமல்ல வாக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கான அடையாளம் ஒரு இரண்டு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஒன்று யூசுப் அலை இஸ்லாம் இரண்டு முகமது யூசுப் அலை இஸ்லாம் அவர்கள் தனது ஊரில் இருந்து என்ன செய்கிறார்கள் கடத்தப்படுகிறார்கள் கிணற்றிலே வீசப்படுகிறார்கள் நாடு கடத்தப்படுகிறார்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் இப்ப ஒரு சர்வசாதாரண சராசரி மனித எண்ணத்துக்கு வாங்க குடும்பத்தில் இருந்து பிரிந்து கிணற்றிலே இருக்கிற நேரத்தில் யூசுப் அலே இஸ்லாம் தன் குடும்பத்துக்கு மீண்டு திரும்ப வேண்டும் என்று துவா கேட்டிருக்க மாட்டாரா அவருடைய தந்தை அலே இஸ்லாம் எனது புள்ள என்னிடத்துல வந்து சேரும் துவா கேட்டிருப்பாரா இல்லையா யவுகூப் அலி இஸ்லாம் தனது குழந்தை என்னிடத்தில் வந்து சேர வேண்டும் என்று பிரார்த்திக்கிற நேரத்தில் யூசுப் அலி இஸ்லாம் நெருக்கமாக இருந்தாரா சிறையில் இருக்கிற நேரத்தில் நெருக்கமாக இருந்தாரா யவுகூப் அலி இஸ்லாத்தில் டிஸ்டன்ஸ்ல எப்ப நெருக்கமா இருந்தாரு எப்ப கிணற்றில் இருக்கும் பொழுது ஏன் ஊர் கிணத்துல அவர் என்ன செஞ்சாரு இருந்தாரு துவா கேட்டு எங்க போயிட்டாரு எழுந்து போயிட்டாரு நினைச்சு பாருங்க சகோதரர்களை நினைத்து பாருங்கள் துவா கேட்ட பின்னால் ரஹிப்தில் துவா கேட்பதற்கு முன்னால் சொந்த சிரியாவில் இருக்கிறாரா துவா கே விட்ட பின்னால் எகிப்து எகிப்தில் மட்டுமல்ல சிறையில் ஜிலை அப்ப எப்படி நம்ம விளங்குறது கூபலஸ்லாம் கேட்காரு இறைவன் எனக்கு திருப்பி கொண்டு வந்து தருவானு என்றார் ஆனால் பல காலங்களாக பிரார்த்தித்து கண் வெள்ளை பூர்த்து விடுகிறது குருடாகி விடுகிறார் அவ்வியவ் த அந்த நிலைமை ஆகி விடுகிறது ஆனால் நீங்க நினைச்சு பாருங்கள் அன்புள்ள உள்ள அவர் சொல்றாரு நான் எனது கவலைகளை இன்னமா அஸ்குபத்தி வ ஹுஸ்னி இல்லல்லாஹ் எனது கவலைகளை எனது வேதனைகளை நான் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறேன் வா அலமு மினல்லாஹி மா லா தஅலமுன் உங்களுக்கு தெரியாதெல்லாம் எனக்கு என்னது இறைவன் புறத்தில் நான் அறிந்து வைத்திருக்கிறேன் அப்ப புரிஞ்சுகங்க দোয়া கேட்டாரு தூரம் ஆகிட்டே போறான் சரி யூசுப் அஸ்லத் இடத்துல வாங்க அவர் குடும்பத்துக்கு சேரர்னு দোয়া கேட்டறிப் பாறா இல்லையா கேட்டறி அவர் দোয়া கேட்க கேட்க குடும்பத்தை விட்டு தூரம் ஆகறாரு தூரம் ஆகிட்டே வராறாரு

நான் ஓடி நாங்கள் சுசலால சிலம்பம் ஒரு அல்லா அவருக்கு கிராம சேவனாக நான் பொறுமையாக இருந்திருக்க மாட்டேன் ஆனால் யூசுபஸ் என்ன நான் குற்றவாளியா அந்த பெண்கள் குற்றவாளியா அதை சொல்லிட்டு நான் வெளியே வரேன் நான் பொய்யை சாராவது அந்த கெட்டவனாக வெளியே வர விரும்பவில்லை மோசமானவனாக வெளியே வரம்பவில்லை சிறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரி மாதிரி அல்லாஹுத்தால சிறைக்குள்ளும் அவரோட தான் இருப்பான் அல்லாஹுத்தாலை அங்கே விரிக்கிறான்

எனது எதிரிகளை என்ன என்ன செய்துவிடலாம் என்னை சிறையில் அடைத்தால் நான் இறைவனுடன் தனிமைப்படுகிறேன் என்னை விரட்டி அடித்தால் என் இறைவனின் பாதையை நான் அலைகிறேன் என்னை கொன்றால் நான் இறைவனின் பாதையில் கொல்லப்படுகிறேன் என்ன எனக்கு தீங்கு என்னை எதுவும் செய்ய முடியாது சொர்க்கமும் இறைவனின் பூந்தோட்டமும் எனது உள்ளத்தில் இருக்கிறது என்று சொன்னார் அன்புள்ள சகோதரிகளே இது இந்த இடத்துல என்னை ஞாபகப்படுத்திக் கொண்டதற்கு காரணம் இறைவனது நம்பிக்கை நீங்கள் எந்த பாதிப்பு வந்தாலும் இருக்கும் யூசுப் அங்கேயும் துவா கேட்கிறாரு அன்புள்ள சகோதரர்களை ஆனால் இறைவன் கருணையானவன் ஒன்றை புரிந்துகொள்ள கொள்ள நம்ம கேட்கிற துவாவுக்கு எதிராக நடக்கும் மன்னர் காணுகின்ற கனவுக்கும் ஜெயில இருக்கக்கூடிய ஒரு கைதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ஆனால் இறைவன் நினைத்தால் அதை அப்படியே ஒழுங்குபடுத்துவான் அந்த நாட்டுடைய பஞ்சத்துக்கும் யூசுப் குடும்பத்தோடு சேருவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை இறைவன் நினைத்தால் கோடு வரைவான் அன்புள்ள சகோதரர்களை இறைவன் ஏற்படுத்துவான் ஒரு நாட்டில் ஏற்படுகின்ற பஞ்சம் யூசுப் அலை இஸ்லாத்தின் விடுதலைக்கு காரணமாக அமைந்தது சம்பந்தம் இல்லை ஒரு நாட்டில் ஏற்படுகின்ற காரணமாக அமைகிறது சம்பந்தம் இல்லை அது இறைவனது கையிலே உள்ள விஷயம் அதனால் இறைவனுக்கு நீங்கள் வழிமுறை சமைக்க வேண்டாம் நீங்க நினைச்சு பாருங்க இன்றைக்கு நாம் வாழுகின்ற செலவு பொழுது நல்ல வாழ்க்கைக்கு பின்னால் நஷ்டங்கள் நிறைய இருக்கும் நாம் எங்கேயோ விட்ட பிழை நாம் இன்றைக்கு நலவில் இருப்பதற்கு காரணமாக இருக்கும் நம்ம எங்கேயோ விட்ட ஒரு நஷ்டம் நம்ம எங்கேயோ கொண்டு வந்து விட்டிருப்போம் நம்ம எதுலேயோ ஒரு தோல்வி அடைந்து அப்படியே மனவிரக்தி அடைந்திருப்போம் இன்றைய சந்தோஷத்துக்கு அது அடிப்படை காரணமாக அமைந்திருக்கும் அப்படியெல்லாம் இருக்கக்கூட ஏன் கடந்த காலத்தை மட்டும் அப்படி நினைக்கிறீங்க நம்ம வந்து இவ்வளவு நாளும் இறைவன்கிட்ட கேட்டது கிடைச்சுதா இல்லையா கேட்டது அதனால தான் இருக்கிறோம் இதுக்கு முன்னால கேட்க போறது மட்டும் கிடைக்காது என்று நினைக்கிறோம் அப்ப இறைவன் வழிமுறைகளை சமைப்பாண்டு புரிந்து கொள்ளுங்கள் ஒரு உதாரணம் யூசுப் அலை இஸ்லாம் அல்லாஹு தாலா அமைச்சராக்கி குடும்பத்தை கொண்டு வந்து சேர்க்கிறான் சேர்க்கலான் யூசுப் கேட்டது குடும்பத்தோடு சேர்வதைத்தான் அல்லாஹூ தாலா நிறைவேற்றி வைத்தது அவர் வாழ்க்கையுடன் அந்தஸ்தையும் கொடுத்து குடும்பத்தை கௌரவமான நிலையிலும் பார்க்க வைத்து உறவினர் யாரெல்லாம் ஜெயிலுக்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களை பணிய வைத்தான் அல்லாஹு தாலா அல்லாஹால என்ன செஞ்சா வைத்தான் ஆனா அந்த நேரத்தில் யூசுப் அஸ்ல சொன்னார் உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது உங்கள் மீது எந்த அவர் வந்து அவங்கள பத்தி ஒன்னும் நினைக்கவே இல்லை ஒரு பொருட்டே இல்லை உங்களுக்காக நான் இறை சௌஃப் அஸ்தஃபிர் உள்ளக்கும் ரப்பி எனது இறைவனத்தை நான் உங்களுக்கு ஆ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படி என்ன செஞ்சார் கேட்டார் ஆக அன்புள்ள சகோதரர்களை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இரண்டாவது உதாரணம் அலைக்கும் அஸ்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டாவது உதாரணம் என்ன உதாரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சுஜூதிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ன செய்யறாங்க குடலை வந்து கொட்டி நாற்றம் அடிக்கின்ற அளவுக்கு ரசூல் சல்லா ஓலி வல்லாம் அவர்களை அநியாயப்படுத்துகிறார்கள் ஃபாத்திமா ரது அல்லா ஓடி வந்து அவைகளை அகற்றிவிட்டு இப்படி செய்கிறீங்களே என்று வேதனையாக ஏசுகிறார்கள் ரசூல் சல்லா அலுவலி எழுப்பினார்கள் யாலா பூஜகல் அதே போல என்ன அதாவது உத்துபா ஷைபா போன்றவர்களுக்கு எதிராக ரசூல் சல்லா அலுவலி சொல்லம் துவா கேட்டார்கள் அன்புள்ள சகோதரர்களே ஊரில் உங்களுக்கு ஒரு ஒரு அவமானம் இழைக்கிறார் உங்களை அசிங்கப்படுத்துகிறார் நீங்கள் அவருக்கு எதிராக துவா கேட்குறீங்க துவா கேட்டு ஒரு வருடம் இரண்டு வருடம் மூன்று வருடம் எட்டு பத்து வருடம் எதிர்பார்க்கிறீர்கள் எதிர்பார்த்த பின்னால் ஊரை விட்டு ஊர் மக்கள் உங்களை வெளியனு கபூல் செய்த நினைப்பீர்களா கபூல் செய்யவில்லை நினைப்பீர்களா ஆனா இவ்வளவு நாள் எதிர்பார்த்த பின்னால இன்னொரு அவமானம் வருது நினைப்பீங்க பிரார்த்தனைக்கு பின்னால் ஊரை விட்டு வெளியேற்றப்படுறான் அது பத்து வருடங்களுக்கு பின்னால நீண்ட கால விஷயம் அவமானத்துக்கு பின்னால உதவி யார கரம் ஓங்கிட்டே போகுது எதிரிகளுடைய கரம் ரசூல்ல வெளியேற்றப்படுகிறார்கள் அப்ப ரசூல் சொல்ல நம்ம தோதுவான என்ன அவர்கள் அழிந்திருக்க வேண்டும் அல்ல அவர்களுக்கு நஷ்டம் வரும் அவர்களுடைய கை ஓங்குகிறது சுண்ணத்துல்லா அல்லாவுடைய வழிமுறை அல்லாவுடைய அதனால வழிமுறை நீங்க யோசிக்க நஷ்டத்தையும் எதிர்பாருங்கள் இழப்பையும் எதிர்பாருங்கள் எல்லாத்தையும் எதிர்பாருங்க அல்ல அதுல உங்களுக்கு வழியை சமைப்பான் அது இறைவனுக்கே உரிய ஒரு வழிமுறை அன்புள்ள சகோதரர்களே மதீராவுக்கு போனார்கள் பதில் இரவு ரசூல் சலா ஹரசன் கோடு வரைந்தார்கள் இந்த இடத்தில் அபூ ஜெஹல் இந்த இடத்தில் உத்துபா இந்த இடத்தில் சைபா ரசூல் சலாலா ஒரு சில முரளிக்க இறைவின் உதவி செய்கிற நேரத்தில் அவர் அவமானப்பட்ட நிலையில் உதவி செய்ய விரும்பவில்லை அவரை கௌரவப்படுத்தினார் அவரை வைக்க வேண்டிய இடத்தில் வைத்தான் வைத்து உதவியை செய்தார் அல்லாவுதா அல்லாஹ் தாலா எதற்காக நம்மள கஷ்டங்களை பிற்படுத்துகிறானோ அதில் பெரிய நன்மை இருக்கும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும் அதில்தான் ஆறுதல் இருக்கும் உலகத்துல எவரும் அதை வழங்க முடியாத நம்பிக்கை நம்மளுக்கு வரவேண்டும் சகோதரர்களே அன்புள்ள சகோதரர்களே அதே இடத்திலே அத்தனை பேரும் மரணத்திருந்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இந்த நம்பிக்கை மட்டும் இருந்த சகோதரர்களே நம்ம ஆறுதல் உள்ள அழகான வாழ்க்கை வாழ்வோம் விரக்தி அடைய மாட்டோம் இறைவனுடைய எல்லா நஷ்டங்களை நாம் ஒரு நலவை என்ன செய்வோம் எதிர்பார்ப்போம் அல்லாஹுத்தாலா சொல்றான் நீங்க ஒரு விஷயத்தை வெறுக்கலாம் எல்லாம் உங்களுக்கு கைதை ஏற்படுத்தி இருப்பான் ஒரு விஷயத்தை நீங்கள் விரும்பலாம் அதில் உங்களுக்கு நஷ்டத்தை அல்லாஹு தாலா என்ன செய்திருப்பான் ஏற்படுத்தி இருப்பான் அல்லாஹாலா தான் மிகவும் அறிந்து என்று சொல்கிறான் ஆக அன்புள்ள சகோதரர்களே இந்த விஷயத்தை மனதிலே பதிய வைத்து நாம் இயன்ற அளவுக்கு அல்லாஹூர் அபுல் ஆலமின் பிரார்த்திக்க கூடியவர்களாக மாற வேண்டும் நல்ல அடையாளங்கள் மட்டுமல்ல எமது துவாக்கல் கபூலாகிவிட்டது என்றது அர்த்தம் நஷ்டங்களும் நமது துவாக்கள் அர்த்தம் தான் பிரார்த்தித்தவுடன் மணமகன் அகற்றப்படுகிறாரா சிறந்த ஒரு வாழ்க்கை ஏற்படுத்த போகிறான் அர்த்தம் அல்லது உங்களுக்கு ஒரு அகட்டுகிறான் அர்த்தம் நீங்கள பிரார்த்தித்தவுடன் நஷ்டங்கள் வருகிறதா உங்களது எண்ணங்களை இறைவன் மாற்றி வேறொரு துறைக்கு உங்களை மாற்ற போகிறான் அர்த்தம் எந்த விஷயத்தை நீங்க என்ன செய்ய வேண்டாம் கற்பனையில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டாம் இறைவன் அமைப்பாண்டு நினையுங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள் நிச்சயமாக துவா இந்த உலகத்தில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களை விட வேற எந்த ஒன்றும் ஏற்படுத்தி விடாது என்பது நமது உள் நம்பிக்கையில இருக்க வேண்டும் அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில சொல்லிவிட்டு தெரிய வேண்டும் என்ற அவசியம் ஆள் மனது உங்களை என்ன செய்யணும் அதுல உறுதிப்படுத்தி வைக்க வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்வது போன்று உதோனி அஸ்தஜிபுலக்கும் இதா அது முக்கியமான ஒரு வசனம் இதா சலக்க இபாதி அன்னி فإني قريب أجيب دعوة الدائي إذا دعا எனது அடியான் என்னை பற்றி கேட்டால் சொல்லுங்கள் நான் நெருக்கமாக இருக்கிறேன் கேட்டால் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்றான் இறைவனை விட வாக்குல யாராவது சரியா இருப்பாங்களா அப்ப நீங்க அழுது துவா கேட்டது உண்மையாக இருந்தா நீங்க கேட்ட துவால இஹலாசோடு இருந்தால் கபூலாகிவிட்டேன் நம்பணுமா இல்லையா இறைவன் வாக்க மீற மாட்டா அதை புரிஞ்சுக்கங்க அன்புள்ள சகோதரர்களை ஒரு நண்பர் சொல்றாரு நீங்க கேளுங்க எனி டைம் கேளுங்க நான் உங்களுக்கு கிட்ட இருக்கிறேன்னு நம்பிக்கை நம்பிக்கைப்பமா இல்லையா அதை விட ஒமன் அஸ் தகுமின் அல்லாஹ் கையில் அல்லா விட உண்மையை சொல்றவன் யாரு அதனால துவா நீங்க கேட்ட உடனே கபூல் நினைச்சிருக்க இஹ்லாஸோட கேட்டீங்களா கபூல் ஆகிவிட்டது எந்த மாற்றமும் இல்லை ஆனால் இறைவன் அதை நிறைவேற்றி வைக்க உங்களுக்கு காலம் எடுப்பான் அதற்கு காரணம் இருக்கிறது இறைவனுடைய வழிமுறையாது அவருக்குரிய சூழலை அழகான முறை இறைவனை செய்வா மாட்டுவான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரது பிரார்த்தனைகளும் தூக்கி வீசப்படுகின்ற பிரார்த்தனைகள் அல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிரார்த்தனைகளாகவும் உள்ளத்திலிருந்து போகின்ற பிரார்த்தனைகளாகவும் அதனுடைய கபூலியத்தை நாம் கண்முன்னால் காணுகின்ற வரைக்கும் நம்பிக்கையை கைவிடாமல் இருக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்னையும் உங்களை வாக்கியல் பொறுத்தும்